ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன செடின்னு தெரியுதுங்களா? வெள்ளை எருக்கஞ்செடி. இதில் மருத்துவ குணமும் இருக்குது, தெய்வ சக்தியும் இருக்குது. குழந்தைங்களுக்கு இது வெள்ளை அருணா கயிறாக செய்து போடுவாங்க. வெள்ளை அருணா கயிறு செய்து போடுவாங்க. ஏன்னாக்கா அந்த இடுப்பில் கட்டக்குள்ளே அந்த நுண் துகள்கள் வழியாக இதனுடைய நோய் எதிர்ப்பு சக்தி குழந்தைங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்றதுக்காக வெள்ளை எருக்கங்கயிறு திரித்து அருணா கயிறாக கட்டுவாங்க. மருத்துவ குணம்னு கேட்டாக்கா வெள்ளை அருக்கங்கயிறு ரொம்ப சக்தி வாய்ந்தது. தெய்வ பக்தியும் கூட. இதுக்கு இந்த செடிக்கு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணணும். ரொம்ப தெய்வத்தன்மையுடையது. இது இருந்தாக்கா எந்த தீய சக்தியும் வராது. ரொம்ப நல்ல செடி இது. இது பார்க்கறதுக்கு சாதாரணமாக நினச்சிடாதீங்க. நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகம். அதனால தான் சின்ன குழந்தையிலேயே 7ஆம் நாளே வெள்ளை எருக்கணங்கயிறு கட்டணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை தரும். சில தீய சக்திலாம் இது இந்த வெள்ளை எருக்கஞ்செடி இருந்தால் வராது. நமக்கு நல்ல ஒரு பலனை தரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்டை சொல்லுங்கள்.